காரப்பட்டு கிராமத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலைய திறப்பு. சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தொகுதி காரப்பட்டு கிராமத்தில் நீண்ட நாள் கோரிக்கையான தமிழக அரசின் நேரடி கொள்முதல் நிலையம் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. பின்னர் திமுக அரசு பதவியேற்றவுடன் காரப்பட்டு கிராம ஊராட்சியில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலமாக அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறப்பதற்கு அனுமதி வந்ததை அடுத்து காரப்பட்டு கிராமத்தில் அரசின் நேரடி கொள்முதல் நிலைய திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் பெ.சு.தி. சரவணன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பளிப்பாளராக திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை நெல் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றினார். விழாவில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் பாரதி ராமஜெயம், மாவட்ட கவுன்சிலர்கள் மனோகரன், ஒன்றிய செயலாளர் இளங்கோ ஆறுமுகம், காரப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி ஸ்ரீனிவாசன், அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கூட்டுறவு சங்கங்களின் நிர்வாகிகள், விவசாயிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக கட்சி மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தற்போது காரப்பட்டு கிராமத்தில் அரசு நேரடி கொள்முதல் திறக்கப்பட்டதை அடுத்து விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயன்பெறுவர் என கருதப்படுகிறது.